அகதா கிறிஸ்டியின் லார்டு எட்ஜ்வேர் இறந்துவிட்டார். அத்தியாயம் இருபத்தி ஐந்து. ஒரு சிற்றுண்டி அலாவலவல். கிளேரிட்ஜ் பகுதி லண்டனின் ஒதுக்குப்புறமான அமைதி மிகும் பகுதி. நான் மேற்கூறிய பாரிஸ் செய்தி வந்ததற்கு இரண்டு நாள் கழித்து நாங்கள் இருவரும் கிளேரிட்ஜ் பகுதியில் தங்களுக்கென நல்ல பெரிய காற்றோட்டமான வகையில் விட்பன் குடும்பம் வைத்திருந்த இல்லத்திற்கு அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த ஒரு சிறு அலாவலவல் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தோம். எனக்கோ பாய்ரோவுக்கோ இந்த அலாவலுக்கு சென்றுதான் தீர வேண்டும் என்று எவ்வித ஆசையும் கிடையாது. சொல்லப்போனால் இந்த அலாவலுக்கு வந்தே தீர வேண்டும் என்று எங்களுக்கு வந்த ஆறாவது அழைப்பின் பேரில்தான் தட்ட முடியாமல் கிளம்பும்படியாயிற்று. திருமதி விட்பன் கற்பனைக்கு அப்பாற்பட்ட பிடிவாதக்காரி. மேலும் சமுதாயத்தில் புகழ்பெற்ற மனிதர்களின் தீவிர பிரியை. எங்களின் தொடர்ச்சியான மறுப்புகளினால் துளியும் அதிராமல் வந்தே ஆக வேண்டும் என்ற உந்துதல் செறிந்து எந்த தேதி உங்களுக்கு உசிதம் என்று அவர் தந்த விதவிதமான தேதிகளின் தாக்கத்தால் வருகிறோம் வருகிறோம் என நாங்கள் எங்களை ஒப்படைப்பது தவிர்க்க இயலாததாய் ஆயிற்று. இது போன்ற தப்பிப்பற்ற அன்பு சங்கடங்களை எத்தனை விரைவாய் முடியுமோ அத்தனை விரைவாய் முடித்து விடுவதே சிரேஷ்டம். பாரிஸிலிருந்து செய்தி வந்த தினத்திலிருந்து பாய்ரோ சீமான் எட்ஜ்வேர் கொலை வழக்கு மட்டுமன்றி வேறு எது குறித்தும் பேசுவதையும் குறைத்து கொண்டு விட்டான். இவ்வழக்கு குறித்து நானாக ஏதாவது பேச்சினை எடுத்தால் அவனிடமிருந்து ஒரே ஒரு பதில்தான் வந்த வண்ணம் இருந்தது. அது, வழக்கு முட்டி நிற்கும் இந்த இடத்தில் என்னால் கிரகித்து கொள்ள இயலாத, கவ்வி புலப்படுத்தி கொள்ள இயலாத ஒன்று மறைந்துள்ளது. இது மட்டுமின்றி ஓரிரு முறை மூக்கு கண்ணாடி, பாரிஸில் மூக்கு கண்ணாடி, கர்லோட்டா ஆடம்ஸ் பையில் மூக்கு கண்ணாடி ஆகிய மூன்று வார்த்தைகளையே கோர்வையாய் முணுமுணுத்த வண்ணம் இருந்தான். ஆகவே முக்கியமான இவ்வழக்கு கையிலிருக்கும் போது திருமதி விட்பனின் இச்சிறு சிற்றுண்டி விழாவுக்கு வந்து நேர விரயம் செய்வதில் எனக்கு துளியும் உடன்பாடு இல்லை என்றாலும் பாய்ரோவின் குழப்ப மனநிலைக்கு ஒரு மாற்றத்தை இது தரும் என்னும் எண்ணத்தால் தான் அவனுடன் கிளம்பி வந்தேன்.
இளைஞன் ரொனால்டு ராஸ் அங்கிருந்தான். அன்போடு என்னை நோக்கி வந்து கலகலப்பாய் வரவேற்றான். மிக மகிழ்ச்சியாய் காணப்பட்டான். நிகழ்ச்சிக்கு பெண்களை விட ஆண்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. சிற்றுண்டிக்கு எல்லோரும் ஒரு பெரிய சாப்பாட்டு மேஜையை சுற்றி அமரும்போது ராஸ் எனக்கு அடுத்து அமருவது போல் அமைந்தது. எங்களுக்கு நேர் எதிராய் ஜானே வில்கின்சன் அமர்ந்திருந்தார். அவருக்கு அடுத்து அவருக்கும் திருமதி விட்பனுக்கும் இடையே மெர்டான் மாகாணத்து இளைய பிரபு அமர்ந்திருந்தார். எனக்கு தோன்றியது நினைவிருக்கட்டும், எனக்கு வெறுமனே தோன்றிய கற்பனையாக கூட நான் சொல்லப்போவதாய் இருக்கலாம். இது போன்ற கூட்டத்தில் எல்லாம் ஒட்ட பிரியப்படாத தாமரை இலைநீர் போல மனோநிலையில் இளைய பிரபு விளங்கினார். எனவே அவர் விருப்பத்துக்கும் ருசிக்கும் உகந்ததாக இல்லாத ஒரு வட்டத்துக்குள் வந்து தவிர்க்க இயலாத அவராகவே அகப்பட்டு கொண்டதாய் நான் நினைக்க வேண்டியதாயிற்று. அவர் தான் உண்டு, தன் விருப்ப வேலைகள் மட்டும் உண்டு என ஓட்டுக்குள் உறங்கும் ஒரு நத்தை. தன்னை அணுகும் எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிர்ந்து எதிர்ப்பு மட்டுமே தெரிவிக்குமாறு ஒரு கோப வலைக்குள் அமுங்கியே வளர்ந்துவிட்ட இளைஞன். வசந்த மணம் கமழும் விடலை பருவத்தின் இளமை அனுபவங்கள் வருந்தத்தக்க ஏதோ ஒரு தவறினால் நழுவி போய்விட அதனால் விளைந்த நிலை பெறும் துரதிருஷ்டவசமான குணாதிசயம். இப்படிப்பட்ட கலவையான கடுவன் குணம் அமைந்துள்ள இளைய பிரபுக்கு நவநாகரிக எண்ணங்கள் மட்டுமே செறிந்து அங்கும் இங்கும் உலவிக் கொண்டிருக்கும் ஜானே வில்கின்ஸின் மீது பால் ஈர்ப்பு உண்டாகியுள்ளதை நேரங்காலம் தெரியாது விளையாடி பார்க்க விரும்பும் இயற்கையின் ஆசியம் என்று சொல்வதை விட வேற என்ன என்பது? ஜானேயின் ஈடில்லாத பெண் வனப்பு மற்றும் அற்புதமான சாரமற்ற விஷயங்களை கூட வளைத்து இழுத்து பதப்படுத்திய தன் குரலின் கவர்ச்சி மிகு பங்களிப்பால் பிரமிப்பான விஷயமாக்கி பேசவல்ல அவரின் திறமை ஆகிய இரண்டையும் கண்ணுற்றுதான் மனுஷன் தன்னை தாரை வார்த்து உள்ளான் என்றே வியந்தேன். இருந்தாலும் கூட இப்படி அடிமைத்தனமாய் தன்னை அவர் ஜானேயிடம் ஒப்படைத்துள்ள நிலையிலும் கூட மூடுபனியாய் பிரபுவை போர்த்திருக்கும் காதல் மயக்க நிலையிலிருந்து இதோ இப்பொழுது புத்திசாலித்தனமான பகுத்தறிவு கதிர்கள் வழிந்து வருவதாய் என் மனதுக்கு உரைத்தது. ஜானியிடமிருந்து வெளியான ஒரு வகையான மனிதாபிமானமற்ற கருத்துதான் இந்த பதிப்பை என்னுள் பண்ண காரணமாயிற்று.
யாரென்று தெரியவில்லை. ஒரு குரல் காரசாரமாய் முதலும் கடைசியுமான தீர்ப்பு, பாரிசுடைய உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ற பதத்தை உதிர்த்தது. இதை கேட்டதும் ஜானேயின் உவகையான குரல் கணீரென்று அறை முழுவதும் வியப்பிக்கும் வண்ணம் எழுந்து கொண்டது. பாரிஸ் என்று கேள்வியாய் சொன்னார் அவர். ஒரு வார்த்தைதான். ஆனாலும் அதிலிருந்து காந்த கவர்ச்சியால் அனைவரின் கவனமும் அவர் பக்கம் திரும்பியது. ஏன்? இப்பெல்லாம் பாரிசு தீர்ப்புதான் இறுதியானது என்ற நிலையெல்லாம் இல்லை. லண்டனும் நியூயார்க்கும் தான் கணக்கில் கொள்ள வேண்டியவை. விருந்துகளின் இலக்கணப்படி இந்த சிறு சம்பாஷணை அனைவரின் வாய்க்கு கிட்டிய அவலாகிவிட அத்தருணம் தர்ம சங்கடமான கணமாயிற்று. ஆளாளுக்கு பாரிஸ் பாரிஸ் என விதவிதமாய் கருத்து தெரிவிக்க துவங்கினர். எனக்கு வலப்புறத்தில் அமர்ந்திருந்த இளைஞன் ராஸ் எதற்காகவோ சிறு ஓசை எழும்படி தன் மூச்சினை ஆழ உள்ளிழுக்கு உள்ளிழுத்து கொண்டான். பதற்றத்தில் செய்வது போல ஒரு பக்கம் திருமதி விட்பன் ரஷ்ய நடனம் பற்றி பிரசங்கித்துக் கொண்டிருந்தார். எல்லோரும் அருகில் அமர்ந்திருந்தவரிடம் எதையோ சப்தமாய் சொல்லிக்கொண்டு விருந்தினை தெரு அங்காடி போல ஆக்கிவிட்டனர். தனது கருத்தால் தான் இந்த சலசலப்பு என்ற பிரக்ஞையே இல்லாது ஜானே தட்டுக்கும் தன் வாய்க்குமாக விளையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுதுதான் இளைய பிரபுவை கவனித்தேன். அவர் உதடுகள் பிரிக்க இயலா வண்ணம் இறுக்கிக் கொண்டன. பெருக்கி தள்ளப்பட்டதாய் உணர்ந்தார். ஜானேயிடமிருந்து கொஞ்சமாய் விலகி அமர்ந்து கொள்வதாய் எனக்கும் பட்டது. அவரை போன்ற மாபெரும் உயரத்தில் இருக்கும் ஒரு பொறுப்புள்ளவர் ஒரு ஜானே வில்கின்சனை போய் மணந்து கொள்வதால் அவலட்சண தர்ம சங்கடங்களை உண்டு பண்ணும் என்னும் நிதர்சனத்தை முன்னெச்சரிக்கை மணியாய் உணர்ந்திருக்க வேண்டும். பேச்சுவார்த்தை நிகழாது வெறுமனே சாப்பிட்டுக் கொண்டே இருக்க முடியுமா? விருந்துகளின் வழக்கப்படி பக்கத்தில் அமர்ந்திருந்த குண்டான பெண்மணியிடம் நானாக பேச்சு கொடுத்தேன். அவர் பள்ளி குழந்தைகளை கலா நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து கொண்டு போய் பத்திரமாக திரும்பிக் கொண்டு வந்து விடும் தொழில் செய்பவர். நான் குண்டு பெண்ணிடம் பேசியதின் சாராம்சம் இதோ.
மேஜையின் எதிர்பக்க கோடியில் உட்கார்ந்திருக்கிறாளே, ஊதா நிற உடையணிந்த அசாதாரண அலங்காரத்தில் ஒரு பெண், அவள் யாராக்கும்? அது நான் சந்தேகம் கேட்ட இந்த குண்டு பெண்ணின் சகோதரி. கேட்டது தப்பு தப்பு என்று பற்பல முறை கன்னத்தில் போட்டுக்கொண்டேன். வெட்கக்கேடாய் போயிற்று. எனது இன்னொரு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ராஸ் நோக்கி திரும்பி அமர்ந்து கொண்டு வேற எதையோ அவனோடு நான் பேச, என்ன ஆயிற்றோ அந்த இளைஞனுக்கு? வரவேற்பின் போது கலகலவென இருந்த குமரன் தற்பொழுது தான் தரும் பதிலை எல்லாவற்றையும் ஒரே வார்த்தையில் முடித்து கொண்டான். எனவே ராசோடும் உரையாட இயலாமல் ஆயிற்று. இரு பக்கத்திலும் ஒதுக்கப்பட்டுவிட வேறு வழியின்றி கண்களை வந்திருப்பவர்களின் மீது ஒவ்வொருவராய் நான் மேய விடும்போது பிரைன் மார்டினை கவனித்தேன். முன்பே அவரை நான் கவனித்திருக்காமல் விட்டிருப்பதற்கு அவர் நேரங்கழித்து வந்ததுதான் காரணமாக இருக்க வேண்டும். என் பக்கத்து வரிசையிலேயே மேஜையின் கடைசியாய் அமர்ந்திருந்தார் மார்டின். பலவித முகஜாடைகளை அள்ளி வீசிக்கொண்டு அவர் அருகில் இருந்த அழகு பதுமை போன்ற ஒரு பெண்ணிடம் வளவளவென பேசிக்கொண்டிருந்தார் அவர். மார்டினை மிக அருகில் பார்த்து சில பல நாட்கள் ஆகியிருந்தபடியால் அவரின் தோற்றத்தில் ஏற்பட்டிருந்த சிறப்பான முன்னேற்றம் சட்டென அடையாளம் கண்டு கொள்ளும்படியாக இருந்தது. குழப்ப ரேகைகள் அவர் முகத்தில் இல்லவே இல்லை. எனவே இன்னும் கவர்ச்சியாகவும் இளமையாகவும் எதற்கும் எல்லாவற்றுக்கும் பொருந்தும் வசீகரம் கூடியவராகவும் தோன்றினார். அந்த அழகியுடன் பலமாய் சிரித்து கொண்டும் அதிகமாய் பேசிக்கொண்டும் முதல் தர மனக்கிளர்ச்சியில் இருந்தார். மேலும் அவரிடம் தோன்றியுள்ள குணமாற்றங்களை நான் தொடர்ந்து கவனித்து பதிந்து கொள்ள அவகாசம் தராது எனக்கு அடுத்து அமர்ந்திருந்த குண்டு பெண் என்னை மன்னித்துவிட்டு தான் சமீபத்தில் ஒரு தொண்டு நிறுவனத்துக்காக அரங்கேற்றிருந்த குழந்தைகளை கலை நிகழ்ச்சி பற்றி நீண்டதொரு தனி ஆவர்த்தனம் நிகழ்த்தலானார். தன் வணக்கத்தை தவறாது திருமதி விட்பர்னிடம் தெரிவிக்க சொல்லிவிட்டு ஏற்கனவே அளித்திருந்த ஒரு முன்பதிவினை கவனிப்பதற்காக பாயிரோ வந்த ஜோரே தெரியாது கிளம்பியிருந்தான். அதற்காக காத்திருந்தேன் காத்திருந்தேன். ஆனால் பாயிரோ இட்ட கட்டளையை நிறைவேற்ற இயலா வண்ணம் விருந்து முடித்து கிளம்பிக் கொண்டிருந்த அத்தனை கூட்டமும் திருமதி விட்பனை குழுமிக் கொண்டிருந்தன. வெகு விமரிசையாய் அன்பே வரட்டுமா கண்ணே, வெளுத்து விட்டாய் தோழி போன்ற பாராட்டு மழையில் நனைந்து தத்தளித்து கொண்டிருந்த அவரை தற்சமயம் நெருங்குவது இயலாத ஒன்றாயிருந்தது.
இக்காத்திருத்தலின் போதுதான் யாரோ என் தோளை தொட்டனர். திரும்பினேன். அது இளைஞன் ராஸ். திருமிகு பாய்ரோ இங்க இல்லையா? நான் அவரோடு பேசணும். பாய்ரோ சில நிமிடங்களுக்கு முன்தான் கிளம்பி போனான் என்பதை விளக்கினேன். ராஸ் பெரும் தோல்வி அடைந்தவனைப் போலானான். அவனை கூர்ந்து கவனித்த போது அவனை ஏதோ ஒரு சமாச்சாரம் நிலைகுலைய செய்துள்ளது என்பதை உணர்ந்தேன். அவன் முகம் வெளிரி போயிருக்க மன இறுக்கம் கொண்டவனாய் தெரிந்தான். நிலையற்ற சந்தேக பார்வை அவன் விழிகளில் முளைத்திருந்தது. நிச்சயமாய் விருந்தின் துவக்கத்தில் வெகு கிளர்ச்சியாயிருந்த ராஸ் இல்லை இது. அவரை நிச்சயமா பார்த்தே ஆகணுமா கேட்டேன் நான். மெதுவாய் குழப்பத்தில் பதில் வந்தது. ஆ ஆமா, இல்ல, தெரியல. ராஸ் சொன்ன விதத்தில் அவ்வளவு பயமும் சந்தேகமும் தெரிய நான் ஆச்சரியமாய் அவனை கண்ணகல பார்த்தேன். என் பார்வையை அவன் பொருட்படுத்தவே இல்லை. சற்று தட்டு தடுமாறி பேசினான். நான் சொல்வது உங்களுக்கு விந்தையாக தெரியலாம். உண்மை என்னன்னா ஏதோ சந்தேகப்படும்படியா நடந்திருக்கு. என்னால அந்த ஏதோவின் அர்த்தத்தை பிரித்தறிய முடியல, புரியவும் இல்ல. இதுக்கு திரு பாய்ரோவின் அறிவுரை எனக்கு தேவைப்படுது. ஏன்னா ஏன்னா திரு ஹேஸ்டிங்ஸ், ஏன்னா அது குறித்து என்ன செய்வதென்று எனக்கு விளங்கல. திரு பாய்ரோக்கு வீணாய் தொந்தரவு தர வேணாம்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ராஸ் மிகவும் சந்தோஷம் மற்றும் விடையறியா புதிர் ஒன்றினை எதிர்கொண்டவராகவும் கலக்கமாய் தெரிய அவனுக்கு விரைவாய் ஆறுதல் அளிக்கும் முயற்சியில் இறங்கினேன் நான். பாய்ரோ ஏற்கனவே கொடுத்த வாக்கினை காப்பாற்ற ஒரு முன்பதிவின் பொருட்டு கிளம்பிவிட்டான். கவலை வேண்டாம், மாலை ஐந்து மணிக்கு திரும்பிவிடும் முடிவில் தான் போயிருக்கான். அப்போ அவனுக்கு போன் போட்டு பேசுங்களேன், இல்ல வந்து கூட பார்க்கலாம். தவறா நினைக்க மாட்டாரே. நான் இளைஞனை தோளோடு இறுக்கிக் கொண்டேன். இந்த பூமியில எதற்கும் கோபப்படாது எதிர் இருப்பவரின் மனம் போலவே நடந்து கொள்ளும் ஒரே ஜீவன் ஹெர்குல் பாய்ரோ ஒருவன்தான் கண்ணா. ராஸ் மிக மகிழ்ந்தான். நன்றி நன்றி, ஐந்து மணிதானே, போன் செஞ்சு இருக்கானான்னு உறுதி செஞ்சுக்கோ வளரும் கதாநாயகனே. நன்றி, நிச்சயமா அப்படியே செய்றேன் திரு ஹேஸ்டிங்ஸ். அது முக்கியமானதுதானா? மிக முக்கியமான துப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் ஒப்புதலாய் தலையசைத்து ஏற்றுக்கொண்டு திருமதி விட்பின் தேனொழுக பேசிக்கொண்டும் இறுக்கமாய் கைகுலுக்கி வந்திருப்பவர்களுக்குடைய விடை கொடுத்து கொண்டும் இருந்த திசை நோக்கிச் சென்றேன். பாய்ரோ என்னிடம் பணித்திருந்தது நிறைவேறியது. விருந்திலிருந்து வெளியேறி நான் விரையத் தொடங்கும் போது ஒரு கை என் உள்ளங்கைக்குள் நழுவி இறுக்கியது. கனிவான குரலில் விலகிடாதீங்க என்றும் வேண்டியது. அது ஜென்னி டிரைவர். பளபளப்பாய் இருந்தார். வணக்கம் என்ற நான், எங்கிருந்து குதிச்சிங்க என்று கேட்டேன். உங்களுக்கு அடுத்த மேஜையில்தான் நான் விருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நான் உங்களை பார்க்கவே இல்லையே. தொழில் எப்படி போய்கிட்டு இருக்கு? கிளம்பும் விமானம் போல் ஏறுமுகம்தான். நன்றி. கிண்ணங்கள் மார்க்கெட்டுல நல்லா போகுதா? சாப்பாட்டு கிண்ணங்கள்? ஓ, கர்லோட்டாவுக்கு செய்த அந்த தொப்பி வகைகளை சொல்றீங்களா? மிக நல்லா விற்கின்றன. அவ்வகை தொப்பிகளை எல்லோரும் வாங்கி அணிந்து கொண்டு பழசான பிறகு ஒப்பேறாத வேறு ஒரு வகை பிரபல்யமாகும். எனக்கென்னவோ இந்த சாப்பாட்டு கிண்ண தொப்பி வகைக்கு அடுத்து பறவை இறகுகள் தொப்பி நெடுக்கிலும் இங்கும் அங்கும் செருகப்பட்ட வகை அடுத்து சந்தையில பிரபல்யமாக போவது தோணுது. அவ்வகைக்கு ஏற்கனவே கிராக்கி தொடங்கிடுச்சு. கன்றாவி. கிடையவே கிடையாது. மாற்றம் இல்லாததா வாழ்க்கை? சிரித்து கொண்டு நகர்ந்தார். நழுவும் போது, இன்னைக்கு மத்தியானம் நான் லீவு போட்டிருக்கேன். நகரை ஒரு சுற்று சுற்றி வர ஆசை. மிக சரி என்றேன் ஒப்புதலாய். காற்றார வெளியே போய் வருவதே சரி. இன்று லண்டனில் புழுக்கம் ஜாஸ்தி. நான் தனியாக விடப்பட்டேன். இப்படி எனக்கே நானாய் தனிமை அகப்படுவதெல்லாம் அபூர்வம். காலார பூங்காவில் நடக்கலானேன். நடந்தே வீட்டை வந்து அடைந்த போது மணி நாலை தாண்டியிருந்தது. பாய்ரோ அதுவரை வந்திருக்கவில்லை. அவன் திரும்பி வந்த போது மணி நாலு நாற்பது. நுழையும் போதே என்னை பார்த்து அழுத்தமாய் கண்ணடித்துக் கொண்டு பெரிய புன்னகையோடு நுழைந்தான். மிக திருப்திகரமாய் இருந்தான். போன காரியம் சுபமாகிவிட்டது என்று களிப்படைந்தான். அப்பொழுது போன் ஒலித்தது. அது ராசாக இருக்கணும். தொலைபேசியை நோக்கி நடந்தபடியே சொன்னேன் நான். ராஸ் என்று கேட்டான் பாய்ரோ. ஆமாம், செஸ்விக்கில் நாம் சந்தித்த இளம் நடிகன். உன்னை ஏதோ குறித்து கொஞ்சம் அவசரமா சந்திக்க பிரியப்படுறான். பாய்ரோ சொல்லியபடியே தொலைபேசியை நெருங்கிய நான் ரிசீவரை எடுத்து கேப்டன் ஏஸ்டிங் பேசுறேன் என்றேன். மறுமுனையில் ராஸ்தான். ஓ, ஏஸ்டிங்ஸா? திரு பாய்ரோ திரும்பிட்டாரா? ஆமாம், அவன் இப்போ இங்கேதான் இருக்கான். அவன் கூட பேச விரும்புறியா அல்லது கிளம்பி இங்க வரப்போறியா?
அதிகம் பேச இல்லை. விஷயத்தை போன்லே கூட நான் சொல்லிடுவேன். சரி, காத்திரு, இதோ பேசுவான். பாய்ரோ இணக்கமாய் முன்வந்து ரிசீவரை எடுத்துக்கொண்டான். அமைதியான தருணம். மேலும் நான் தொலைபேசிக்கு மிக அருகில்தான் இருந்தேன். எனவே இருவருக்குள்ளும் நடக்கும் தொலைபேசி உரையாடலில் ராஸ் சொல்பவற்றை என்னால் மெலிதாய் கேட்க முடிந்தது. இது திரு பாய்ரோவா? குரல் ஆர்வமாய் கிளர்ந்தெழுந்தது. ஆமா, இது நான் தான். உங்களை தொந்தரவு செய்ய எனக்கு விருப்பமே இல்லை. ஆனா ஒண்ணு சற்றே அசாதாரணமாய் எனக்கு தோணுது. இவ்விஷயம் சீமான் எட்ஜ்வேரின் கொலையோடு சம்பந்தப்பட்டது. பாய்ரோவின் முகம் மிகையான ஆர்வம் கொள்வதைக் கண்டேன். ம், தொடருங்க. நான் சொல்வது உங்களுக்கு முட்டாள்தனமாக கூட தோணலாம். இல்லை இல்லை, அப்படி நினைக்காது. என்ன சொல்ல வந்தியோ அதை அப்படியே சொல்லு, ராஸ் சொன்னான். என் மகிழ்ச்சியை பாரிஸ் என்ற வார்த்தைதான் அவிழ்த்து போட்டுவிட்டது. அதாவது இப்பொழுது மறுமுனையில் ஒரு மணி அதிர்ந்து எழும்பும் ஒலியை மெலிதாய் நான் கேட்டேன். உடனே ஒரு நொடி என்றான் ராஸ். அவர் கையிலிருந்த ரிசீவரை கீழே வைக்கப்படும் ஓசை கேட்டது. நாங்கள் காத்திருந்தோம். பாய்ரோ ரிசீவரோடும் நான் அவனுக்கு அருகிலேயும் காத்திருந்தோம். ஒரு நொடி நழுவி இரண்டு நிமிடங்கள் ஆயின. மூன்று நிமிடங்கள் கடந்தன. நான்கு நிமிடங்கள், ஐந்து நிமிடங்கள். பாய்ரோ ஆறுதலற்று சஞ்சலமானான். நிமிர்ந்து கடிகாரத்தை பார்த்து கொண்டான். பதிலேதும் இல்லாமல் போகவே ரிசீவரை அதனிடத்தில் பொருத்தி வைத்துவிட்டு, எதிர்முனையில் இன்னும் ரிசீவர் எடுக்கப்பட்ட நிலையில்தான் உள்ளது. ஆனால் மறுபதில்தான் இல்லை. சீக்கிரம் ஹேஸ்டிங்ஸ், ராஸின் முகவரியை தொலைபேசி அட்டவணை புத்தகத்திலிருந்து இந்த நிமிடமே எடு. இக்கணமே நாம் ராஸின் ஜாகைக்கு போயாக வேண்டும். சீக்கிரம்டா என்றான்.